நான் ஒரு வார்த்தையில் கேட்டுடுறேன், ஆனால் அது எவ்வளோ கஷ்டம்னு சொன்னீங்க. ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, பட் ஒரு சிலர் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. இதே பேரையே வச்சு அதே மாதிரி ஒரு கடையை போட்டு நாங்கள் தான் அது அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி சம்பாரிச்சிட்டு போயிடுறாங்க. உங்கள் ஃபீல்டில் மட்டும் இல்லை, பிரியாணி ஃபீல்டுலேயும் இப்படி இருக்காங்க. எல்லா ஃபீல்டுலேயும் தெருவுக்கு ஒரு தலப்பாக்கட்டி என்னால் பார்க்க முடியுது. ஆனால் ஒரிஜினல் தலப்பாக்கட்டி எதுன்னு இப்போ தான் எங்களுக்கே அடையாளம் தெரியுது. ஸோ இந்த ஃபேக் ஆட்ஸ், ஃபேக் கம்பெனிஸ் இது உங்களை எந்த அளவுக்கு பாதிக்குது சார்?
ஆம், இது நான் அப்பாட்ட நிறைய பேசியிருக்கேன். எனக்கு படிச்சுட்டு வந்த காலத்தில் இது இது பார்த்தா ஒரு கோபம் வரும். என்னடா கோவை பழமுதிருங்கிற பேர் அப்படியே இமிட்டேட் பண்ணுறாங்களே. சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா six hundred and sixty outlets இருக்குது. நம்ம ஒரிஜினல் வந்து அறுபது அவுட்லெட் இருக்குது. ஒரு அறுநூற்றி அறுபது அவுட்லெட் பழமுதிர்னு யூஸ் பண்ணுறாங்க. அந்த பழமுதிர்ங்கிற வேர்டு அப்பாவும் அவங்க பிரதர்ஸும் அவங்களோட தமிழ் வாத்தியார் கூட உட்காந்து காயின் பண்ண டேர்ம் தான் Pazhamudir Nilayam. அவர் காயின் பண்ணி பண்ணி கொடுத்த வேர்டு. அதுக்கப்புறம் கோவை அப்படிங்கிறத சேர்த்துனது வந்து என்ன ரீசன்னா, அஃப்கோர்ஸ் கோயம்புத்தூர்லேருந்து வந்த மக்கள் தொழில் பண்ணால் அதில் ஒரு நியாயம் இருக்கும், ஒரு கரெக்டாக பண்ணுவாங்கன்னு எப்பவுமே ஒரு பேர் உண்டு. அதனால இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து போய் நம்ம மதுரையிலையோ தஞ்சாவூர்லேயோ திருநெல்வேலியிலையோ திருச்சியிலையோ கடை கேட்டால், ஒரு வாடகை கடை கேட்டால் இம்மீடியட்டாக கொடுத்துருவாங்க. சார் நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர்றீங்க, கண்டிப்பாக நல்லா தொழில் பண்ணுவீங்கன்னு. அது கோயம்புத்தூருக்கான பெருமை. ஸோ இந்த இந்த Kovai Pazhamudir நிலையம்ங்கிற நேமை சென்னையில் உட்காந்துட்டு கோவை பழமுதிர் சோலைன்னு ஒருத்தர் காப்பி பண்ணுறாரு. அப்படியே கோவை பழமுதிர்னே வைக்கிறாரு. நான் அவரை வந்து வேற ஒரு தருணத்தில் மீட் பண்ணுறேன். அவர் ஒரு நண்பர் ஆயிடுறாரு. அவர்கிட்ட இருந்து நம்ம கடையெல்லாம் விலைக்கு வாங்குகிறோம். அப்போ மீட் பண்ணுறப்ப கேட்குறேன், என்ன சார் நீங்கள் எப்படி கோவைக்கு சம்மந்தம்? சார் கோவைக்கெல்லாம் சம்மந்தம் கிடையாது, நான் சென்னை தான், பேர் உங்கள் பேர் நல்லா இருக்கு அப்படியே நாங்கள் வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பேர் காப்பி பண்ணுறது ரொம்ப easy, but values and what is inside the business அதை காப்பியே பண்ண முடியாது. Culture of business is not copyable. அதை வந்து யாருனாலையும் காப்பி பண்ண முடியாது. அது வந்து உருவாகிறது. அந்த கல்ச்சர் வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த வேல்யூஸ் புரிஞ்சுக்கிட்டு தொழில் பண்ணால் மட்டுமே தான் தொழிலில் சக்ஸஸ் ஆக முடியும். ஷார்ட் டேர்ம் எஸ், அவங்க வந்து ஒரு கடை போடலாம், அந்த பேர் பார்த்து கொஞ்சம் கஸ்டமர் ஏமாந்து உள்ளே போகலாம். பட் லாங் டேர்ம் ஒரு பிஸ்னஸ் சர்வைவ் ஆகணும்னா நிறைய சைக்கிள்ஸ் பார்க்கணும். அதில் வந்து ஒரு குட் பீரியட் இருக்கும், பேட் பீரியட்ஸ் இருக்கும், டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் என்விரான்மெண்ட் மாறும், கோவிட் மாதிரி ஒரு விஷயம் வரும். இதையெல்லாம் தாண்டி நிலச்சி நிற்கணும்னா அந்த கல்ச்சரும் வேல்யூ சிஸ்டமும் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நான் அப்பாட்ட கேட்பேன், அந்த படித்து முடித்த காலத்தில், ஏன்பா இவங்க மேலெல்லாம் கேஸ் போட்டுடலாம், இப்போல்லாம் சட்டங்கள் வந்துருச்சு, அப்பா என்ன சிம்பிளாக சொல்லிடுவார், நம்ம பேர் வச்சு அவனால் ஏதாவது தொழில் பண்ண முடிஞ்சால் பண்ணிக்கிட்டுப்பா பரவாயில்ல, அவனும் நாலு காசு சம்பாரிச்சுக்கிட்டும் பொழைச்சிக்கிட்டும் பாரு. ஆனால் ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் பார்த்ததில் அந்த மாதிரி நம்ம யார் மேலெல்லாம் கேஸ் போடணும்னு நினச்சோமோ அவங்கெல்லாம் பிஸ்னஸே சர்வைவ் ஆகலை. அதனால அப்பா சொல்லுவார், இப்போ கேஸ் போட்டிருந்தா அந்த பணம் வேஸ்ட் தானே, அதுவும் மிச்சம் இல்லை அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி இனியும் நாலு பேர் இந்த தொழில், அதே மாதிரி எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி தொழில் பண்ணணும்னு சொன்னாலும் அப்பா இருக்கிற எல்லாமே கற்றுக் கொடுப்பாரு. அப்பா சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், இந்த தொழிலுங்கிறது இதை எப்படி பண்ணணும்னு கற்றுக்கிறதுல இல்லை, இதை டெய்லியும் அந்த கிரைண்டை வந்து எவ்ரிடே அதை பண்ணுறதுல தான் இந்த தொழிலோட ரகசியம் இருக்குன்னு. ஸோ அந்த விதத்தில் தொழில் பார்த்து காப்பி பண்ணுறங்காட்டியோ இதை வந்து கற்றுக்கிட்டு பண்ணுறங்காட்டியோ மட்டும் சக்ஸஸ் கிடைக்காது. The hard work and resilience and building culture is very very important for success.